இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், எபிரேயர் புஸ்தகத்திலிருந்து 7 நித்திய விஷயங்கள், 7 Eternal Things in the Book of Hebrews. இந்த உலகத்துல நம்ம சம்பாதிச்ச பணம், பேரு, புகழ், நம்மளுடைய சொந்த பந்தம், நமக்கு இருக்கின்ற இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே அநித்தியமானவைகள். அப்போ நித்தியமானவைகள் என்ன? அது பின்னாடி தான் நம்ம போகணும். ஃபர்ஸ்ட் நித்தியமானவைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமானாக்கா கேட்கக்கூடாது. எங்க தேடணும்னாக்கா வேதத்துல தான் தேடணும். தேவன் கிட்ட கேட்கணுங்க. தேவன் தான் எது நித்தியம் அப்படின்றத நமக்கு காட்டுவார். எதன் மூலியமா காட்டுவார்னாக்கா அவருடைய வேத வசனத்தின் மூலியமாக தான். எபிரேயர் புஸ்தகத்துல 7 நித்தியமான விஷயங்கள் உண்டு. ஒன்னொன்னாக சுருக்கம் இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்கலாம். முதலாவது, என்றென்றைக்கும் நித்தியமான ஆசாரியரா நமக்கு யார் இருக்கிறார்னாக்கா இயேசு Christ. Priest for ever. பழைய ஏற்பாட்டுல ஆசாரியர் இருந்தாருங்க. வருஷம் வருஷம் போய் பலி செலுத்துவாங்க. அந்த ஆசாரியருடைய பீரியட் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச காலம் தான், சரிங்களா? நித்தியமா எந்த ஒரு ஆசாரியும் இல்லை. அந்த ஆசாரியம் பாத்தீங்கன்னாக்கா இன்பர்ஃபெக்ட். அவரும் ஒரு பாவியா தான் இருந்தார். ஆனா இயேசு Christ பரிசுத்தமானவர், என்றென்றைக்கும் நமக்கு ஒரு ஆசாரியரா இன்னைக்கு இருக்கிறாருங்க. அவரேவே நமக்காக பலி செலுத்திட்டார். இன்னைக்கு நம்ம பாவம் செய்யும் போது, தேவனே தெரியாம இவர் பாவம் பண்ணிட்டார், தேவனே மன்னிச்சிடுங்கப்பான்ட்டு நமக்காக மன்றாடுதல் செய்கின்றாருங்க. எவ்வளவு பெரிய கிஃப்ட்டுங்க. இப்ப இயேசு Christ நம்ம வாழ்க்கையில இல்லைன்னே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஆசாரியர் நமக்கு இல்லைனாக்கா நம்ம செய்கின்ற பாவத்துக்கு நம்ம தினந்தோறும் மடிக்கணும். அவ்வளோ அருவருப்பான பாவங்கள் நம்ம செய்கிறோம். உலகத்தாருக்கும் நமக்கு இருக்கின்ற டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா, உலகத்தாருக்கு தெரியாது இல்லைங்களா, பாவத்தோட பின்விளைகள் என்ன, எந்த அளவுக்கு தேவன் அதை அருவருக்கின்றார், எது பாவம்ன்றது உலகத்தாருக்கு தெரியல. ஆனா நமக்கு கிளியரா தேவன் வேதவசனத்துல காமிச்சிட்டாருங்க, இதுதான் பாவம், நீ தேவனுடைய பிள்ளை, பரிசுத்தமா இருக்கணும், தேவனை போல பெர்ஃபெக்டா இருக்கணும்னு காமிச்சிட்டாரு. ஆனாலும் நம்ம செய்கின்றோம். அப்படி நம்ம பாவம் செய்யும் போது நம்ம என்ன பண்றோம்? ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணும்போது இயேசு Christ என்ன பண்றாருங்க, நமக்காக ஒரு மீடியேட்டரா இருந்து நமக்காக மன்றாடுதல் செய்கிறாருங்க, ஒரு அட்வொகேட்டா இருக்கிறார். அதனால நம்ம பாவம் மன்னிக்கப்படுது. தேவன் நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி இயேசு செய்த அந்த ஒரு தியாகம் தான் தெரியுதுங்க. நமக்காக இயேசு Christ பட்ட பாடுகள் தான் தெரியுது. அதனால நம்ம பாவங்களை மன்னிக்கிறாருங்க. பழைய ஏற்பாடுல மெல்கிசேதேக்குன்ட்டு ஒரு ஆசாரியர் இருந்தார். அந்த முறையின்படி இயேசு Christ என்றென்றைக்கும் நமக்கு ஒரு ஆசாரியரா இருக்கிறாரு. இது God நம்மளுக்கு கொடுத்த ரொம்ப பெரிய பிளெஸிங். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம், அப்படியே வேறொரு இடத்திலும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கின்றீர் என்றும் சொல்லி இருக்கிறார். பாத்தீங்களா, என்றென்றைக்கும் ஆசாரியருங்க. மெல்கிசேதேக் கொஞ்ச காலம் தான்.
அவரோட தொடக்கம் அவரோட முடிவு எப்படின்ட்டு வேதத்துல கிளியரா வந்து வசனம் இல்லைங்க. ஆனா இயேசு Christ வை பத்தி எல்லாமே இருக்குது. இயேசு Christ என்றென்றைக்குமே நமக்கு ஆசாரியரா இருக்கிறாருன்னு இருக்குதுங்க. இது எவ்வளோ பெரிய கிஃப்ட்டுங்க. இதை சொல்றதுக்கு நமக்கு வார்த்தைகள் இல்லை. இப்படிப்பட்டவர் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதுக்காக நம்ம தேவனுக்கு அன்றாடம் நன்றிகளை செலுத்தணுங்கோ. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் கூட நம்ம இந்த விஷயத்தை பார்க்கலாம். நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். எந்த திரைக்குள் இயேசு Christ பிரவேசித்திருக்கிறார் பார்த்தீங்கன்னாக்கா, இயேசு Christ மரிக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ஆலயத்தின் அந்த திரை, மகா பரிசுத்தமான அந்த ஒரு இடத்துக்கு போகின்ற அந்த வழியில இருக்கின்ற திரை வந்து ஏன்னா அது மேலேந்து வந்து கிழிஞ்சிட்டு வருதுங்க. கீழேந்து கிழிஞ்சாக்கா யாரோ ஒரு மனுஷன் பண்ணாருன்ட்டு நம்ம சொல்லலாம். ஆனா மேலேந்து கிழியுதுனாக்கா அது வந்து தேவனுடைய செயல். இயேசு Christ நமக்காக அந்த பிரதான ஆசிரியராக போயிட்டாரு. தேவன் இருக்கின்ற இடத்துக்கு போயிட்டாருங்க. மகா பரிசுத்த இடத்துக்கு போயிட்டாரு. இன்னைக்கு நம்ம தைரியமா இருக்கிறோம், நிம்மதியாக படுக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் இயேசு நமக்காக இருக்கிறாருங்க. ஒரு பிரதான ஆசிரியராக தேவனிடத்துல இருக்கிறாருங்க. அதனாலதான் நமக்கு இன்னைக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்குது. இயேசு Christ இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை கிடையாதுங்க. ஹோப்லெஸ்ஸான லைஃப், Hope இல்லாம ஒரு லைஃப் வாழ்ற வாழ்க்கையே வேஸ்ட்டுங்க. சரிங்களா? அந்த நம்பிக்கை இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஏன் நம்பிக்கையா நம்ம வாழ்றோம்? நமக்காக இயேசு இருக்கிறார், அவரு பார்த்துக்குவார். நம்ம பாவம் செய்தாலும் நமக்காக பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. இது தேவன் பண்ண செயல்தான். ஆனா இயேசு நமக்காக ஒரு பிரதான ஆசிரியா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய பிளெஸிங் நம்ம வாழ்க்கையில. எபிரேயர் 7:17 நீ மெல்கிசேதேக்கின் முறையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கின்றீர் என்று சொல்லிய சாட்சிகளுக்கு தக்கதாக அழியாத ஜீவனுக்குரிய வல்லமையின்படியே ஆசாரியன். பாத்தீங்களா, அவர் என்றென்றைக்கும் ஆசாரியரா இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னா, நம்ம பாவத்தை நம்ம சுமக்க தேவையில்லைங்க. நமக்காக சுமக்கும்படி இயேசு Christ இருக்கிறார். நமக்காக மன்றாடுதல் செய்யறதுக்காக இயேசு Christ இருக்கிறார். இன்னொரு பலன் என்ன? நம்மளும் இன்னைக்கு அந்த இடத்துக்கு போலாம். யோசிச்சு பார்க்கணும் ஒரு நிமிஷம். நம்ம இருக்கிற அந்த பாவமான நிலையில தேவனிடத்துக்கு போக முடியுமா? அசுத்தமான நம்ம தேவனிடத்துல போக முடியுமா? இது எப்படி சாத்தியப்பட்டிருக்கு? இயேசு Christ இன்னைக்கு அங்க போனதுனால சாத்தியப்பட்டிருக்குதுங்க. நமக்கு மத்தியில வந்து இயேசு இருக்கிறாருங்க. தேவனுக்கும் நமக்கும் மத்தியில இயேசு இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம தைரியமா அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு வழியை இயேசு Christ மூலியமா தேவன் பண்ணியிருக்கிறாருங்க. ரொம்ப பெரிய பிளெஸிங் இது நம்ம லைஃப்ல. இரண்டாவது நித்தியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நித்திய ரட்சிப்பு. இயேசு Christ கொடுத்த அந்த ரட்சிப்பு கொஞ்ச காலத்துக்கு மாத்திரமா கிடையாது, அது நித்திய நித்தியமா இருக்குதுங்க.
தலைமுறை தலைமுறை வரைக்கும் இருக்குதுங்க. பழைய ஏற்பாடுல வந்து வருஷ வருஷம் போய் பலியை செலுத்துவாங்க. ஆனா அதன் மூலியமா நித்திய ரட்சிப்பு வரலங்க. இந்த வருஷம் பண்ணோம், திருப்பி அடுத்த வருஷம் அட்டோன்மெண்ட் டே பண்ணோம், திருப்பி அடுத்த வருஷம் பண்ணோம், திருப்பி அடுத்த வருஷம் பண்ணோம். அது மாத்திரம் இல்லாம தினந்தோறும் பலிகளை செலுத்தினாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நித்திய ரட்சிப்பு கிடைக்கவே இல்லை. இயேசு Christ வந்ததுனால தான் நமக்கு இன்னைக்கு நித்திய ரட்சிப்பு. எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம், தாம் பரிபூர்ணர் ஆன பின்பு தமக்கு கீழ்ப்படுகின்ற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி. பாத்தீங்களா, நித்திய ரட்சிப்பு அடைவதற்கு யார் காரணம்? கர்த்தராகிய இயேசு Christ ங்க. நித்திய ரட்சிப்பு, eternal salvation. It's not a salvation for 10 years or 20 years or 30 years. Eternal salvation இல்லைங்களா? நம்ம என்றென்றைக்கும் தேவன் கூட இருக்க போகின்றோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தலைமுறை தலைமுறை வரைக்கும். எவ்வளோ பெரிய ரட்சிப்புங்க இது. சாதாரண விஷயம் இல்லைங்க இது. நெஞ்சு பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா மெய் சிலுக்கிற அளவுக்கு வந்து இந்த ரட்சிப்பு இருக்குதுங்க. மூணாவது நித்தியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நித்திய தீர்ப்பு. சரிங்களா? நித்திய தீர்ப்புன்றது தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்து குறிக்குதுங்க. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல இதை குறித்து நம்ம பார்க்கலாம். ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணர் ஆகும்படி கடந்து போவோமாக. பாத்தீங்களா, ஒரு கிறிஸ்தவரா இருந்தா இந்த விஷயம் வந்து நமக்கு தெரியணும். இது வந்து அஸ்திபாரம். இது தெரியாம நம்ம கிறிஸ்டியனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞானஸ்தானம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கைகளை வைக்குதல். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உயிர் தெழுதல். இயேசு Christ மூலியமா நமக்கு வந்த அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் உயிர் தெழுதல். அடுத்து வந்து நியாய தீர்ப்பு, நித்திய நியாய தீர்ப்பு அப்படின்ட்டு சொல்றாரு. அதுனா நித்திய நியாய தீர்ப்பு என்பது எல்லா மனிதர்கள் மேலும் இருக்குதுங்க. ஆதாம் செய்த பாவத்தினால எல்லோருக்கும் மரணம் என்ற அந்த சாபம் வந்துச்சு. அந்த சாபத்தை இயேசு Christ வந்து எடுத்து போட்டுட்டார் அவரோட மரணத்தின் மூலியமாக. இன்னைக்கு இயேசு Christ வை நம்ம ஏற்றுக்கொண்டதுனால நமக்கு நியாய தீர்ப்பே வராது அப்படின்னு நினைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்மள மாதிரி முட்டாள் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா சத்தியம் நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பாவம் செஞ்சோம்னு வச்சுங்களேன், தேவன் நிச்சயமாக நமக்கு நியாயம் தீர்ப்பு செய்வாருங்க. இது 100% உறுதியான விஷயங்க இல்லைங்களா? ஒரு தடவை நம்ம வந்து சத்திய வசனத்தை கேட்டு பரிசுத்த ஆவியின் பலத்தை பெற்றுக்கொண்டு திருப்பி வந்து உலகத்துக்கு போனோம்னு வச்சுங்க, நிச்சயமாக நமக்கு நியாய தீர்ப்பு உண்டுங்க. அதனால இன்னைக்கு நம்ம மனம் திரும்பி தேவனுக்காக உண்மையா வாழணும். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 31வது வசனம், மேலும் ஒரு நாளை குறித்திருக்கின்றார், அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். பாத்தீங்களா, ஒரு நாளை வந்து குறித்திருக்கின்றார். அன்னைக்கு என்ன பண்ண போறாரு? எல்லோருக்கும் வந்து நியாய தீர்ப்பு உண்டு. முக்கியமாக சபையாருக்கு தான் முதலாவது நியாய தீர்ப்பு. ஏன்னா நமக்கு தான் வந்து வேத வசனத்தை தேவன் கொடுத்திருக்கிறார், சத்தியத்தை வந்து வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார், நீதியை எதிர்பார்க்கிறார். உலகத்தாருக்கு தேவன் யாருன்றதே தெரியல.
வேதவசனம் தெரியல. ஸோ அவங்களுக்கு வந்து கடினமான நியாயத்தீர்ப்பு இருக்காது. ஆனா வேதவசனம் யாருக்கு தெரியுதோ அவங்களுக்கு தான் கடினமான நியாயத்தீர்ப்பு. அதனால தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கை. கடைசி நாட்கள்ங்க. நாலாவது நித்தியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நித்திய மீட்பு. இயேசு Christ நமக்கு கொடுத்த மீட்பு எப்படிப்பட்ட மீட்பு? நித்திய மீட்புங்க, Eternal ரிடம்ஷன். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம், வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். பாத்தீங்களா? நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சொந்த ரத்தத்தினால. இது எப்படி சாதப்பட்டதுனாக்கா, அவர் வந்து பிறந்தார், எப்படியோ வாழ்ந்தார், எப்படியோ மரித்தார் அப்படின்ட்டு இல்லைங்க. 33 வருஷமும் வந்து அவர் பரிசுத்தமா வாழணும். சிந்தனையில கூட தவறான சிந்தனை அவருக்குள்ள வந்திருக்க கூடாதுங்க. வாயிலேருந்து ஒரு வார்த்தை தவறா வந்திருக்க கூடாது. பார்வையில ஒரு தவறான பார்வை வந்து அவர் பார்த்திருக்க கூடாது. செயல்ல வந்து ஒரு தவறான செயல் அவர் வந்து செஞ்சிருக்க கூடாதுங்க. 100% எல்லாமே தேவனுடைய சித்தத்தின்படியே செய்திருக்கணுங்க. 100% அன்பிளேமிஸ்ட் பியூர் லைஃப் வந்து அவர் வாழ்ந்ததுனால தான் தேவனுக்கு அவர் கொடுத்த பலி எப்படிப்பட்ட பலியா இருந்துச்சுங்க? ஒரு ஈடு பலி, தேவனுக்கு திருப்தியான ஒரு பலியா இருந்துச்சு. நம்ம எல்லாரையும் வந்து நித்தியமாக அவர் மீட்டு கொண்டு இருக்கின்றார். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27வது வசனம், அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாள்தோறும் பலியிட வேண்டியதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதுனாலே ஒரே தரம் செய்து முடித்தார். அந்த காலத்துல ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்களோட பாவங்களுக்காகவும் பலிகளை செலுத்துவாங்க, ஜனங்களோட பாவங்களுக்காகவும் பலிகளை செலுத்துவாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் பாவிகளுங்க. இயேசு Christ எப்படிப்பட்டவர் அப்படின்னாக்கா பரிசுத்தவான். அவருடைய ரத்தம் பரிசுத்த ரத்தம். அதனால அவரோட பாவத்துக்காக அவர் பலியை செலுத்த வேண்டியதே இல்லைங்க. ஏன்னா அவர் வந்து நீதிமானுங்க. ஒரு இடத்துல கூட அவர் பாவமே செய்யல. ஒரு நீதிமான் தான் பாவிகளோட பாவத்துக்காக மரிக்க முடியும். பாவி வந்து இன்னொரு பாவிக்காக மீட்பு கொடுக்க முடியாதுங்க. இயேசு Christ வந்து நீதிமானா இருந்ததுனால தான் தேவனுக்கு அவருடைய ஈடு பலி வந்து ரொம்ப திருப்திகரமா இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அந்த மீட்பு நம்ம மேல இருக்குதுங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாத்தீங்க. ஐந்தாவது காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா Eternal ஸ்பிரிட், நித்திய ஆவி. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவிக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நித்திய ஆவி. தேவனுடைய ஹோலி ஸ்பிரிட் எப்பத்துல இருந்து கிரியை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த உலகத்தை தேவன் படைத்தார் இல்லைங்களா, அப்பத்துல இருந்தே அவரோட பரிசுத்தாவின் பலத்தின் மூலியமாக தான் எல்லா காரியங்களையும். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 14வது வசனம், நித்திய ஆவினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த Christ வினுடைய ரத்தம் ஜீவனுள்ளே தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. பாத்தீங்களா, இயேசு Christ தம்மை தாமே தேவன் எப்படி ஒப்பு கொடுத்தார் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நித்திய ஆவியினால ஒப்பு கொடுத்தாருங்க. தேவன் இயேசு Christ க்கு அளவில்லாத ஆவியை கொடுத்தாருங்க. அந்த ஆவியின் மூலியமாக தான் ஏராளமான காரியங்களை அவர் வந்து செய்தார், ஊழியம் செய்தார்.
மிராக்கல்ஸ் பண்ணாருங்க. அந்த ஆவியினாலே அவரோட உயிரை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாருங்க. இதே மாதிரி தேவன் இன்னைக்கு நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்திருக்கிறாரு. இயேசு Christ போலவே நம்ம என்ன பண்ணுங்க, வாழணுங்க அந்த ஆவியின் மூலியமாக. இந்த பரிசுத்த ஆவி தான் செத்த கிரியைகளுக்கு நம்மளை விலக்கி நம்மளை பரிசுத்தமாக்குறதுங்க. பரிசுத்த ஆவி இல்லைனாக்கா யாருமே வந்து பரிசுத்த ஆகவே முடியாதுங்க சகோதர சகோதரி. இதே நித்திய ஆவியை தான் தேவன் நமக்கும் கொடுத்திருக்கின்றார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம், அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தார். எப்படிப்பட்ட ஆவியை நம்ம கிட்ட வாசமா இருக்குது? தேவன் இயேசு Christ வை எழுப்புனாருங்க. எப்படி எழுப்புனாரு? பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே எழுப்புனாருங்க. இதே ஆவி உங்ககிட்டயும் வாசமா இருக்குதுன்றாருங்க. Christ வை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கின்ற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்க சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். பாத்தீங்களா? சாவுக்கேதுவான நம்மளுடைய சரீரத்தையும் எப்படி உயிர்ப்பிப்பார்? அதே ஆவியினால உயிர்ப்பிப்பார். நம்மளை பரிசுத்தம் ஆக்குறதும் அதே ஆவிதான், நம்மளை உயிர்ப்பிக்கிறதும் அதே ஆவிதான். இது நித்திய ஆவியா இருக்குதுங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல கூட நம்ம இதை பத்தி பார்க்கலாம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். Christ வின் ஆவி இல்லாதவன் அவருடைய நல்ல. பார்த்தீங்களா? நம்ம எப்படிப்பட்டவங்க? மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, ஆவிக்கு உட்பட்டவர்கள். ஏன்னா நம்ம கிட்ட தேவனுடைய ஆவி இருக்குது. யாருக்கிட்டெல்லாம் தேவனுடைய ஆவி இல்லையோ அவங்க வந்து இயேசு Christ விற்கு உட்பட்டவர் அல்ல. இன்னைக்கு நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணுங்க. நம்ம வந்து ஆவிக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றோமா? ஆவிக்கு ஏற்றபடி வாழ்ந்தா அநித்தியமான விஷயங்களை குறித்து நம்ம அதிகமா கவலைப்பட மாட்டோம். நித்தியமான விஷயங்களை குறித்து தான் அதிகமா ஏங்குவோங்க. ஆறாவது நித்தியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நித்திய சுதந்திரம். இது எங்க வைக்கப்பட்டிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பரலோகத்துலங்க. இந்த உலகத்துல நமக்கு நிறைய வீடுகள் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், நிலங்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நித்திய சுதந்திரமா இருக்க போதான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அல்ல. ஆனா இதற்காக தான் நம்ம அதிகமா பாடுபடுறோம். இதுதான் நிதர்சனமான உண்மைங்க. சில பேர் வந்து 30-40 வருஷங்கள் அவங்களோட லைஃப் டைம்ல இதற்காகவே போராடுறாங்க. நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியில வந்து பிரச்சனைகள் ஆகுதுங்க இந்த உலகத்துல இருக்கிற சொத்துக்களுக்காக. ஆனா நம்ம எதுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நித்திய சுதந்திரமா இருக்கின்ற பரலோகத்துக்கு கொடுக்குறோமா, இல்ல இந்த உலகத்துக்குரியவர்களுக்காக கொடுக்கின்றோமா? யோசிச்சு பார்க்கணுங்க. சரிங்களா? இது எப்போதுமே நம்ம கூட நித்தியமா இருக்க போறது இல்லை. இந்த வீடுகள், சொத்துக்கள் அது நித்தியம் கிடையாதுங்க. இயேசு Christ சொன்னார் இல்லைங்களா, எங்க அப்பா வீட்டுல அநேக வாசஸ்தலங்கள் இருக்குதுன்றாருங்க. அதுதான் நித்தியமா நம்ம கூட இருக்க போறது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம், ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கின்றார். பாத்தீங்களா? இப்போ நம்ம என்ன பெற்றுக்கொள்ள போகின்றோம்? பரலோகத்தை பெற்றுக்கொள்ள போகின்றோம். அங்க இயேசு Christ கூட இருக்க போறோம், தேவன் கூட இருக்க போன்றோம். அதுதான் வந்து நித்திய சுதந்திரங்க. எபிரேயர் 3:1 கூட இதை பத்தி பேசுறார். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய, பாத்தீங்களா, நமக்கு எதுல பங்கு இருக்குதுங்க?
பரலோக அழைப்புக்கு நமக்கு பங்கு இருக்குதுங்க. இந்த உலகத்துல நமக்கு பங்கு கிடையாது. இந்த உலகத்துல நமக்கு சொத்துக்களை தேவன் கொடுக்க போறது இல்லைங்க, பரலோகத்துல கொடுக்க போகின்றார். அதுக்கு நம்ம என்ன பண்றோம், அதுதான் இம்பார்ட்டன்ட். எபேசியர் 1:18 நம்ம பார்க்கிறோம், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கின்ற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கின்ற சுதந்திரத்திற்குரிய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும். பாத்தீங்களா, அது மகிமையின் ஐஸ்வர்யம். எது? பரலோகத்துல தேவன் நமக்கு வைத்திருக்கின்ற அந்த சுதந்திரம் மகிமையான விஷயங்க. ஏன்னா மகிமையான ராஜா அங்க இருக்கின்றார், அது மகிமையான இடம். அந்த மகிமையான விஷயத்தை தான் நம்ம வந்து நாடணும் இல்லைங்களா? அதுதான் வந்து நித்தியமான சுதந்திரம். ஏழாவது நித்தியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா நித்திய உடன்படிக்கை. இயேசு Christ ஒரு புதிய உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறாருங்க, அதுதான் நித்திய உடன்படிக்கை. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 20வது வசனம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன். பாத்தீங்களா, இந்த புதிய உடன்படிக்கையை தேவன் இயேசு Christ வின் பரிசுத்தமான இரத்தத்தினாலே செய்திருக்கிறார். எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம், இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராய் இருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கின்றார். பாத்தீங்களா, இது வந்து விசேஷமான ஒரு உடன்படிக்கை, விசேஷமான வாக்குத்தத்தங்கள் இதுல இருக்குது அப்படின்னு சொல்றாருங்க. அப்படி என்ன விசேஷம் இந்த புது உடன்படிக்கையில இருக்குதுன்றத நம்ம உணரணும்னாக்கா, பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் நம்ம வந்து பார்க்கணும். கம்பேர் பண்ணி பார்த்தாதான் நம்மளுக்கு தெரியும். முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பழைய உடன்படிக்கையில அனிமல்ஸோட ரத்தத்தை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எப்பெல்லாம் மனிதர்கள் பாவம் செய்யறாங்களோ பலிகளை செலுத்திட்டே இருப்பாங்க. ரத்த சிந்துதல் அதிகமா இருந்தது. ஆனா அதனால ஜனங்களுக்கு நீதியை வந்து தரவே முடியல. ஆனா புதிய உடன்படிக்கையில இயேசு Christ வின் ரத்தத்தை நம்ம பார்க்கிறோம். மாசில்லாத ரத்தம், பரிசுத்தமான ரத்தம், அதன் மூலியமா நமக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்குது. ரெண்டாவது வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பழைய உடன்படிக்கையை வந்து தேவன் கல்லுனால எழுதி கொடுத்தார். புதிய உடன்படிக்கையை எங்க எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனிதரோட இதயத்துல வந்து எழுதியிருக்கிறார். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பழைய உடன்படிக்கை வந்து ஒரு நிழல், புதிய உடன்படிக்கை வந்து நிஜம். பழைய உடன்படிக்கைக்கு ஒரு மகிமை இருந்தது, புதிய உடன்படிக்கைக்கு மகிமை வந்து ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குதுங்க. More glorious than older covenant. பழைய உடன்படிக்கை நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு முடிவு இருந்தது, புதிய உடன்படிக்கைக்கு முடிவே கிடையாதுங்க. அது வந்து நித்தியமா இருக்குதுங்க. பழைய உடன்படிக்கைக்கு என்ன பேர் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா லா ஆஃப் மோசஸ், மோசேயின் நியாயப்பிரமாணம் அப்படின்ற ஒரு பேரு. புதிய உடன்படிக்கைக்கு என்ன பேர் இருக்குதுனாக்கா லா ஆஃப் மெசாயா, இயேசு Christ வோட ஒரு லா அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. பழைய உடன்படிக்கையில நீங்க பாத்தீங்கன்னாக்கா மனிதர்களை ரட்சிக்கின்ற வல்லமை வந்து இல்லாம இருந்தது. ஆனா புதிய உடன்படிக்கையில எல்லா மனிதர்களையும் இயேசு Christ என்ன பண்ணிட்டாருங்க, ரட்சித்துட்டார். பழைய உடன்படிக்கையில அநேக பலிகள் இருந்தது. ஆனா புதிய உடன்படிக்கையில ஒரே பலி, அது இயேசு Christ ஒருத்தரே. இந்த மாதிரி ஒரு பெட்டரான ஒரு கவனன்ட்டுங்க இது. சரிங்களா? அதுதான் சொல்றாரு, இது வந்து பெட்டர் அண்ட் the பெஸ்ட்ன்ட்டு நம்ம சொல்லாங்க. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம், அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாதிருந்தால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டியது இல்லையே. பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் உடன்படிக்கையில ஒரு ஃபால்ட் இருந்தது. அதை தேவன் என்ன பண்ணாரு? இயேசு Christ வின் மூலியமா திருத்தினாருங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. அது என்னன்னாக்கா, நியாயப்பிரமாணத்தின் மூலியமாக யாருமே நீதிமான் ஆக முடியாது. அதனால தான் ஏற்ற வேளையில தேவன் என்ன பண்ணார்? இயேசு Christ வை அனுப்பி நம்மளை நீதிமான் ஆக்கியிருக்கிறார். ஒருவேளை நம்ம நியாயப்பிரமாணத்தின் கீழ் இருந்திருந்தா நம்ம நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கட்டளையும் கீழ்ப்படியணும், சடங்குகள் பண்ணணும், விருத்த சேதனம் பண்ணணும். அப்போதான் தேவனுடைய பிள்ளைகளா இருக்க முடியும். பரலோகம் போக முடியாது. தேவன்கிட்ட இன்னும் நம்ம நெருக்கமா இருக்க முடியாதுங்க. வெறும் ஆசாரியர்களுக்கு தான் போய் பலி செலுத்தக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் இருந்ததுங்க. ஆனா இன்னைக்கு அந்த வேறுபாடு நம்ம கிட்ட இல்லைங்க. யாரெல்லாம் இயேசு Christ வை விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆயிட்டாங்க. இவ்வளோ பெரிய கிஃப்டை வந்து தேவன் இயேசு Christ மூலியமாக பண்ணாருங்க. தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. அநித்தியமான விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து எடுத்து போட்டுட்டு எப்போதுமே நித்தியமான விஷயங்களை நாடலாம், போராடலாம். தேவன் எப்போதுமே நமக்கு துணை இருப்பார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.